Two nought three Ilayaraja.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் அண்ணா, ஒரு நிமிஷம் அண்ணா. அண்ணா எங்கண்ணா? மேம் மேம் கொஞ்சம் நவரும். இது
Ready sir, ready sir.
Number V V.
அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கிட்டு ஜனநாயக உரிமை, ஓட்டுங்கிறது ஜனநாயக உரிமை. தயவு செய்து எல்லாரும் வந்து ஓட்டு பண்ணுங்க. உங்கள் இஷ்டப்படி ஓட்டு பண்ணுங்க, அதுதான் முக்கியம். And we hope this election goes on very well. அதுக்கு வந்து நம்மளோட ஒத்துழைப்பு தான் தேவை. ஆகையால் எல்லாரும் வந்து வீட்டில் உட்காந்துட்டு ஹாலிடே எல்லாம் போகாமல் சாயந்தரம் ஆறு மணி வரைக்குமா டைமு? ஆமாம், அது வரைக்கும் டைம் இருக்குது. வந்து தயவுசெய்து எல்லாரும் ஓட்டு பண்ணுங்க. நன்றி.
நன்றி சார்.
Thank you.